One more, one more, one more.
Wait madam. Ah okay, ready madam. Okay, ஓகேவா?
Ma'am பின்னாடி இருந்து திரும்புங்க.
ஆ Ready madam.
Okay ma'am.
முன்னாடி போகாத. வரேன் வரேன், 5 நிமிஷம்.
Smiling ma'am. இப்போ பிங்க் பண்ணுங்க மேடம். கேமரா.
Ma'am this side look, ma'am this side look.
Yes ma'am.
Okay.
நன்றி மேடம்.
ஒரு நிமிஷம்.
இங்கேயே போட்டுடலாம்.
அங்கேயே போட்டுடலாம்.
சரி அண்ணா, கொஞ்சம் பேட்டி எடுத்து.
கொஞ்சம் இல்லை.
அதெல்லாம் கேட்டுறாதீங்க.
அண்ணா. ஓகேவா, ரெடியா?
விஜய் அரசியல் வராரு.
ஐயோ, அதை கேட்டாங்க ப்ளீஸ்.
போகலாம்.
அந்த இவங்க ப்ரொடியூசர் டிஎம்கேவா, அதனால
ஆ.
இல்லை இல்லை மேடம், ஐடி மட்டும் போட்டுக்கோ.
கேட்காதீங்க.
விஜய் அரசியல் வராரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது சொல்லியாச்சு, அது பேசியாச்சு.
அதெல்லாம் நான் கேட்க மாட்டாங்க, நீ கவலைப்படாத.
போகலாம்.
Hi ma'am.
Hi, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நீங்கள் உங்கள் படம் பூஜை போட்டிருக்காங்க.
ஆமாம்.
காட்சில்லா படம் உங்களுக்கு எப்படி வாய்ப்பு வந்தது? நீங்கள் என்ன கேரக்டர் நடிக்கிறீங்க?
ஆக்சுவலி எனக்கு வந்து கேபிஒய் வினோத் மூலியமாக தான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. And thank you for Vinod.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். மைக் அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். பின் பண்ணி.
ஆ, ஓகே.
இல்லை, கை கை. ஆ, வரேன் வரேன் வரேன்.
பின் பண்ணிட்டேன்.
லைட்டாக நான்
போகலாம், கொஸ்டின்.
ஹாய் மேம், நீங்கள் இன்னைக்கு வந்து உங்கள் படம் காட்சியில் பூஜை போட்டிருக்கீங்க.
ஹாய்.
இந்த படத்தில் நீங்கள் என்ன கேரக்டர் நடிக்கிறீங்க? படத்தை பற்றி சொல்லுங்கள்.
நான் செகண்ட் லீடாக பண்ணுறேன் இந்த படத்தில்.
இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி வந்தது?
எனக்கு கேபிஒய் வினோத் மூலியமாக தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. And thank you for Vinod.
Second hero heroine character நடிக்கிறீங்க. தமிழில் நீங்கள் அறிமுகம் மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க?
ஆக்சுவலி நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது நான் ஃபர்ஸ்ட் பண்ண டூரிஸ்ட் ஃபேமிலி மூலியமாக தான் எனக்கு கிடைச்சது.
வேற என்ன?
ஆடிஷன் வச்சாங்களா? எப்படி நடிச்சு காட்டுறீங்க?
எனக்கு ஆடிஷன் வைக்கல, ஆடிஷன் வைக்காம தான் எடுத்திருக்காங்க.
எந்த மாதிரியான ஸ்டோரி?
அண்ட் அது என்னை நம்பி எடுத்திருக்கனால நான் என்னோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னு ஆசை.
இது என்ன மாதிரியான ஸ்டோரி உங்களுக்கு சொன்னாங்க?
இது ராம்காம். இது நாங்கள் சொன்னால் உங்களுக்கு கதையே தெரிஞ்சிடும். ஸோ சீக்ரெட், அது சொல்ல மாட்டேன்.
உங்களுக்கு ஜோடி யார் நடிக்கிறாங்க மேடம்?
என் கூட பிக் பாஸ் தர்ஷன் நடிக்கிறாங்க.
பிக் பாஸ்க்கு போவீங்களா?
தெரியல.
நீங்கள் நேட்டிவ் என்ன ma'am?
Native Coimbatore, settle Bangalore.
Okay, பெங்களூரில் இப்போ செட்டில் ஆகிட்டீங்க.
ஆமா.
ஓகே. தமிழ் எப்படி உங்கள் தமிழ் ஆடியன்ஸ்க்குலாம் நீங்கள் ஏதாவது சொன்னால் என்ன சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி நடிகைகள் எல்லாருமே கிளாமராக நடிக்கிறாங்க, முத்த காட்சி நடிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் எப்படி?
அது அவங்க அவங்களோட இஷ்டம். நம்ம எதுவும் சொல்றது இல்ல.
ம்.
அவங்களுக்கு பிடிக்குது, அவங்க பண்றாங்க. அவ்வளோதான்.
இல்லை, பெரிய டைரக்டரு ஒரு சீன் முத்த காட்சி நடிச்சாங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
ம். ஓ! எனக்கு கேட்டா என்ன சொல்லுவேன்னா, எனக்கு அந்த கேரக்டருக்கு அது செட் ஆகுது அப்படிங்கும்போது அது பண்ணலாம்.
ம்.
எல்லாம் தனிப்பட்ட விருப்பம் தான்.
தமிழில் அடுத்தது அடுத்த வாய்ப்பு ஏதாவது வந்துட்டு இருக்காங்க?
போயிட்டு இருக்கு அப்படியே.
தான்
தமிழில் வேறு யார் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
எனக்கு யாரா இருந்தாலும் ஓகே. எனக்கு இவங்க அவங்கன்னு ஸ்பெசிஃபிக் கிடையாது. நல்ல கேரக்டர் கிடைச்சுன்னா.
இந்த மாதிரியான ரோல்
என்ன மாதிரியான ரோலில் நடிக்க விருப்பப்படுறீங்க?
ஆக்சுவலி என்னோட இஷ்டம் வந்து எனக்கு நெகட்டிவ் லீட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ நெகட்டிவ் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னா நான் சேலஞ்சிங்காக பண்ணுவேன்.
இந்த படத்தில் உங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது கிளாமராக வந்துட்டு போவீங்களா?
You know glamour. இதில் நான் உங்களோட செகண்ட் லீடாக பண்ணுறேன்.
ஓகே.
ம்.
இதுதான் உன் முதல் மூவி.
இல்லை, ஃபர்ஸ்ட் டூரிஸ்ட் ஃபேமிலி பண்ணியிருக்கேன்.
ஓ,
ஓ, டூரிஸ்ட் ஃபேமிலி வெற்றி பெரிய வெற்றி.
ஆமாம். நான் அது நினைக்கல.
அந்த வெற்றி. ம்.
Thanks for Abhishek.
okay, thank you.
Abhishek இப்போ மறுபடியும் நடிக்கிறாரு, அவர் கூட ஜோடியாக நடிக்கிறீங்களா?
ஆமாம். அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். டேலண்டட் அவங்க.
இந்த படத்தோட டைரக்டரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள் மேடம்.
அவங்க என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்கள நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். அதனால அந்த நம்பிக்கையை நான் பிரேக் பண்ணக்கூடாது. நான் நல்லா அவங்க நினச்சதோட நான் நல்லா பண்ணி கொடுப்பேன்.
மிகப்பெரிய வெற்றிகரமான நடிகை வர வாழ்த்துக்கள் madam.
Thank you, thank you so much.
Okay, thank you ma'am. Madam, அந்த மைக். நன்றி.
Thank you.
Ah.
Post ஒன்று. ஆ.